Good morning. நேற்று வந்து வார்ட்ரோப் organize பண்ணுறதுக்கு ஒரு ஐட்டம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா ரிசீவ் ஆச்சு. இந்த ரேக் தான். நான் கொஞ்சம் அகலமாக எதிர்பார்த்தேன், கொஞ்சம் அகலம் கம்மியாக இருந்தது. மற்றபடி வந்து சூப்பராக இருக்குது. வார்ட்ரோப்பில் வந்து மேலே அந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே அந்த கம்பியில் வந்து அந்த வெல்க்ரோவை வந்து ஒட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே அது ஹேங்கிங் மாதிரி தொங்கிட்டு இருக்கும், நம்ம உள்ளே அடுக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி டைப்பு தான். நான் ஃபுல்லாக அட்டைப்பெட்டி தான் வச்சுருந்தேன் இல்லையா, அதெல்லாம் உடஞ்சி நெளிஞ்சிட்டு வந்தது, மாற்றிடலான்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ மேலே இருக்கிறது வந்து வெல்க்ரோ, இது வந்து இந்த கம்பியில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராகவே இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சைஸ் தான் குட்டியாயிருச்சு, மற்றபடி எல்லாமே ஓகே தான்.
கருப்பி சிவப்பு.
சண்டே வெளில போகிறப்ப இந்த கோழி குஞ்சு விற்பாங்கல்ல, அதை பார்த்துட்டு எனக்கு வேணும்னு ஒரே அழுகு. அதனால ரெண்டு மட்டும் வாங்கி கொடுத்தோமா, அதை வச்சு தான் தம்பி ஒரே விளையாட்டு, அதை போட்டு பாடாக படுத்திட்டு இருக்காது. பாருங்க, organize பண்ணதுக்கப்புறம் செம்மையாக இருக்குல்ல. லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.